இன்னைக்கு மதியம் சமைச்ச அந்த பருப்பு குழம்பு ம் கொஞ்சம் உப்பு அதிகமாயிடுச்சோன்னு தோணுச்சு. ஆனா தயிர் சாதத்தோட சேர்த்து சாப்பிடும்போது சரியா போடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எல்லோருக்கும் ஒரு விஷயம் தெரியும். ஒவ்வொரு வருஷமும் ரமலான் மாசம் வந்தா நாம நோன்பு வைக்கிறோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்திருக்கோமா, அந்த நோம்புனா உண்மையில என்ன, அது எப்போ எப்படி நம்ம மேல கடமையாக்கப்பட்டுச்சு? வாங்க இன்னைக்கு அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சோ நம்மளோட முதல் கேள்வி எதுதான்? நோன்பு அப்படின்னு சொல்றோமே, அதோட உண்மையான அர்த்தம் என்ன? அதோட வரையறை என்ன? இது எப்போ எப்படி நம்ம வாழ்க்கையில ஒரு கட்டாய கடமையாச்சு? வாங்க இந்த அடிப்படை கேள்விகளுக்கான பதில்களை தேடலாம். சரி, முத விஷயத்துக்கு வருவோம். நோன்புன்னா என்ன? இத முழுசா புரிஞ்சுக்க நாம முதல்ல சியாம் அப்படிங்கிற அரபி வார்த்தையிலிருந்து ஆரம்பிக்கலாம். அதுதான் இதோட ஆணிவேர். இங்க பாருங்க, இந்த சியாம் அதாவது நோன்புக்கு ரெண்டு விதமான அர்த்தங்கள் இருக்கு. ஒன்னு மொழி ரீதியான அர்த்தம். அது ரொம்ப பரந்தது. பேசுறத நிறுத்துறது, சாப்பிடுறத நிறுத்துறது, இப்படி எதையாவது ஒன்ன செய்யாம தடுத்துக்கிறதுக்கு பேரு சியாம். ஆனா நம்ம மார்க்கத்துல இஸ்லாமிய சட்டப்படி இதுக்கு ஒரு ரொம்ப தெளிவான குறிப்பிட்ட அர்த்தம் இருக்கு. அது என்னன்னா, விடியல் ஆரம்பிச்சதிலிருந்து சூரியன் மறையற வரைக்கும் அல்லாவுக்காக நோன்பு வைக்கிறேன் அப்படிங்கிற உறுதியான எண்ணத்தோட, அதாவது நியத்தோட சாப்பிடுறது குடிக்கிறது மாதிரியான குறிப்பிட்ட விஷயங்கள்ல இருந்து விலகி இருக்கிறது. இந்த மொழி ரீதியான அர்த்தத்துக்கு குரான்லயே ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், இன்னி நதர்து லிர் ரஹ்மானி சௌமா. இது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னது. அதாவது நான் அளவற்ற அருளாளனுக்காக ஒரு சௌம், அதாவது ஒரு நோன்ப நேர்ச்சை செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்க நல்லா கவனிங்க, அவங்க சொன்ன சௌம் சாப்பாட்டை தவிர்க்கிறத குறிக்கல, பேசுறத தவிர்க்கிறத குறிக்குது. இது அந்த வார்த்தையோட பரந்த அர்த்தத்துக்கு ஒரு அருமையான சான்று. ஓகே, நோம்போட அர்த்தம் இப்போ நமக்கு தெளிவா இருக்கு. அப்போ அடுத்த கேள்வி என்ன? இந்த ரமலான் நோன்பு எப்போ சட்டமாக்கப்பட்டுச்சு? இதோட வரலாறு என்ன? நோம்புங்கிறது ஒரு ரொம்ப பழங்காலத்து வழிபாடுதான். ஆனா குறிப்பா இந்த ரமலான் மாசம் முழுக்க நோன்பு வைக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொடக்க புள்ளி இருக்கு. அதத்தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த கால வரிசை ஒரு சுவாரஸ்யமான கதையை சொல்லுது பாருங்க. நோன்புங்கிறது இஸ்லாத்தோட ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இல்ல. இதுக்கு முன்னாடி இருந்த சமூகங்கள்லயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல இருந்த வேதமுடையவர்கள் மத்தியிலையும் இது ஒரு பழக்கமான வழிபாடுதான். ஆனா ஒரு மாசம் முழுக்க, அதாவது ரமலான் மாசம் முழுவதும் நோன்பு நோக்கணுங்கிற இந்த குறிப்பிட்ட கடமை ஹிஜ்ரி ரெண்டாம் வருஷம் ஷஃபான் மாசத்துல தான் நம்ம மேல கடமையாக்கப்பட்டுச்சு. இது இஸ்லாமிய வரலாறுல ஒரு முக்கியமான திருப்புமுனை.
இந்த குர்ஆன் வசனம் அதை எவ்வளவு அழகா உறுதிப்படுத்துது பாருங்க. யா ஐயுஹல்லதீன ஆமனு குதிபா அலைக்குமுஸ் சியாமு கமா குதிபா அலல்லதீன மின் கப்லிக்கும். இதோட அர்த்தம், ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டது போலவே உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. அப்போ நாம ஒரு நீண்ட கால இறை நம்பிக்கை பாரம்பரியத்தோட ஒரு பகுதிங்கிறத இது நமக்கு உணர்த்துது.
சரி, ரமலான் நோன்பு ஹிஜ்ரி ரெண்டுல கடமையாக்கப்பட்டுச்சின்னு பார்த்தோம். ஆனா இதுக்கு சட்டப்பூர்வமான ஆதாரங்கள் என்னென்ன?
குரான்லயும் நபிமொழிகள்லயும் இது எப்படி இவ்ளோ உறுதியா சொல்லப்பட்டிருக்கு? வாங்க, இந்த வழிபாட்டோட அஸ்திவாரத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். ரமழான் நோன்பு கடமைங்கிறதுக்கு இதை விட தெளிவான நேரடியான ஆதாரம் இருக்கவே முடியாது. இத திருக்குரான்ல இருந்து வருது. அல்லாஹ் சொல்றான், ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹர ஃபல்யசும்ஹு. இதோட அர்த்தம், ஆகவே உங்களில் யார் அந்த மாதத்தை அடைகிறாரோ அவர் அந்த மாதம் நோன்பு நோற்க வேண்டும். பாத்தீங்களா, இது ஒரு நேரடியான கட்டளை. இதுல எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லை. இதுதான் முதன்மையான ஆதாரம். அது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இந்த புகழ்பெற்ற ஹதீஸ் இதை இன்னும் உறுதிப்படுத்துது. அவங்க சொன்னாங்க, புனிய இஸ்லாம் அலா ஹம்ஸ், அதாவது இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது கட்டப்பட்டுள்ளது. அந்த அஞ்சுல ஒன்னா வஸ்ஸௌமு ரமதான், அதாவது ரமதான் நோன்பு நோற்பது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இஸ்லாத்தோட அடிப்படையில நோன்புக்கு எவ்வளவு பெரிய இடம் இருக்குன்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில நடந்த இந்த ஒரு நிகழ்வு இதை இன்னும் தெளிவாக்குது. ஒரு கிராமவாசி நேரா நபி அவங்க கிட்ட வந்து, அல்லாஹ் என் மேல எந்த நோம்ப கடமையாக்கியிருக்கான் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நபி அவங்க ரொம்ப சிம்பிளா தெளிவா ஒரே வார்த்தையில பதில் சொன்னாங்க, சியாம் ரமதான், ரமஜான் நோன்பு. அவ்வளவுதான், கடமையான நோன்பு ரமதான் நோன்பு மட்டும்தான். இது சந்தேகத்துக்கு இடமில்லாம சொல்லிருச்சு. சரி, நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த முக்கியமான விஷயங்களை எல்லாம் வாங்க ஒரே இடத்துல தொகுத்து பார்க்கலாம். ஆக இன்னைக்கு நாம என்ன கத்துக்கிட்டோம்? ஒன்னு, நோம்புக்கு ஒரு பொதுவான மொழி அர்த்தமும் ஒரு குறிப்பிட்ட மார்க்க அர்த்தமும் இருக்கு. ரெண்டு, இந்த வழிபாடு நமக்கு முன்னாடி இருந்த சமூகங்கள்லயும் இருந்திருக்கு. மூணு, ரமலான் மாச நோன்பு ஹிஜ்ரி ரெண்டாம் வருஷம் கடமையாக்கப்பட்டுச்சு. நாலு, இது குரான் சுன்னா அடிப்படையில இஸ்லாத்தோட ஒரு அசைக்க முடியாத தூண். கடைசியா, இந்த குறிப்பிட்ட வடிவிலான ரமலான் நோன்பு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சமூகத்துக்கு கிடைச்ச ஒரு தனிச்சிறப்பு. இப்போ இந்த அடிப்படைகள் எல்லாம் நமக்கு தெளிவா தெரியும். ஆனா இந்த அறிவு மட்டும் போதுமா? இப்போ நாம சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. இந்த சட்ட திட்டங்களுக்கு அப்புறம், பசிக்கும் தாகத்துக்கும் அப்புறம் நோம்போட உண்மையான ஆன்மாவை, அதோட சாராம்சத்தை நம்ம எப்படி அடையிறது? இது நம்ம ஒவ்வொருத்தரோட ஆன்மீக பயணத்திலே நம்ம கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி.